உலகம் முழுவதும் பரவி வாழுகிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய cholan sol veechu வலையொலியில் புர்கினா பாசோவினுடைய ஜனாதிபதியாக இருக்கிற ibrahim traore அவர்களினுடைய காதல் கதை குறித்து தான் இன்றைக்கு நான் பேச இருக்கிறேன். மேற்கு ஆப்பிரிக்காவின் ஒரு வறண்ட புல்வெளிகளுக்கு நடுவே இருக்கிற ஒரு சிறிய கிராமத்தில் காலில் செருப்பு கூட இல்லாமல் நடந்து திரிந்த ஒரு இளைஞன் ibrahim traore. நான் ஒரு நாட்டின் ஜனாதிபதியின் கதை குறித்து பேசவில்லை. எந்த ஒரு சூழ்நிலையிலும் தனது உண்மையை இழக்காமல் ஒரு சாதாரண மனிதனாக வாழ்ந்து வருகிற ஒரு தலைவனை பற்றி நான் இன்றைக்கு பேசுகிறேன். ibrahim traore ஒரு சிப்பாயில் இருந்து ஒரு நாட்டின் தலைவனாக மாறிய, உலகிலேயே மிகவும் இளம் வயதில் நாட்டின் உயர்ந்த பொறுப்பை பெற்று ஏற்றிருக்கிற ஒரு வீரன். அவர் படிக்கிற காலத்திலே ஒரு நாள் நூல் நிலையத்துக்குள் சென்று நூல்கள் வாசித்துக் கொண்டிருக்கிறார். அவருக்கு எதிரே ஒரு அமைதியான ஒரு பெண் நிறைய புத்தகங்களை அடுக்கி வைத்துக்கொண்டு தொடர்ந்து வாசித்துக் கொண்டிருக்கிறார். அந்த பெண் மீது அவருக்கு பார்வை செல்லுகிறது. அவர் அன்றைக்கு அங்கிருந்து சென்று விடுகிறார். அடுத்த நாளும் அவர் அந்த நூல் நிலையத்துக்கு வருகிற போது அந்த இளைஞன் அந்த பெண்ணை திரும்பவும் சந்திக்கிறான். ஏனோ தெரியவில்லை, அந்த பெண்ணிடம் பேச வேண்டும் என்று அவன் நினைக்கிறான். எப்படி பேசுவது என்று தெரியவில்லை. அதற்கு அடிப்படையான காரணம், இப்ராஹிம் எப்பவுமே ஒரு அமைதியான பையன், ஒரு பொறுமையின் சிகரம் என்று சொல்லுகிற அளவுக்கு ஒரு பொறுமையான ஒருவன். தனியே அமர்ந்து படித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெண்ணிடம் சென்று பேசுகிற துணிச்சல் இப்ராஹிமுக்கு வரவில்லை. இது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. ஒரு நாள் அந்த பெண்ணிடம் பேசுவது என்று முடிவெடுக்கிறான். தொடர்ந்து தன்னுடைய புவியியல் ஆய்வு குறித்த நூல்களை படித்து கொண்டிருந்தவன் எழுந்து அந்த பெண்ணிடம் சென்று, பிரெஞ்சு மொழிபெயர்ப்புகள் ஏதாவது உங்களுக்கு செய்ய வேண்டுமா என்று தைரியமாக அவளிடம் கேட்கிறான். அவள் நிமிர்ந்து அவனை பார்த்துவிட்டு சொல்லுகிறாள், அப்படி எதுவும் எனக்கு தேவையில்லை என்று சொல்லிவிட்டு அவர் புத்தகங்களை படிக்க தொடங்குகிறார். யாஸ்மின் பொப்போ லயோலசாவின்ல இருக்கிற ஒரு குடும்பத்தில் 1991 பிறந்த ஒரு பெண். அவங்க அப்பா ஒரு வரலாற்று ஆசிரியர், அம்மா லோக்கல்ல இருக்கிற ஒரு மருத்துவமனையில ஒரு மருத்துவர். அவர்களுக்கு 4 குழந்தைகள். அதுல இரண்டாவது பெண் யாஸ்மின். யாஸ்மின் அமைதியானவள், அதிர்ந்து பேசாதவள். அதற்காக அவள் கூச்ச சுபாவம் உள்ளவள் என்பதல்ல, அவள் கவிதை மனம் கொண்டவள், அதிர்ந்து பேசாதவள், தொடர்ந்து கவிதைகள் எழுதுகிற முயற்சியை மேற்கொள்ளுகிறவள். பள்ளியிலே நடந்த கவிதை போட்டியில் கலந்து கொண்டு முதல் பரிசினை பெற்றவள். அவளை பற்றி அவனுக்கு எதுவுமே தெரியாது. இப்ராஹிமுக்கு ஒரு வசீகரமான தோற்றம், அழகான கண்கள், அமைதியாக உட்கார்ந்து நூல் நிலையத்தில் வாசிப்பதை அவன் நேசிக்கின்றான். பெண் பிள்ளைகள் ஒரு இடத்துல உட்கார்ந்து தொடர்ந்து நூல் நிலையத்தை பயன்படுத்தி வாசிப்பதை அவன் பெருமையாக நினைக்கிறான். அவள் உனது உதவி எனக்கு தேவையில்லை என்று சொன்னதும் தன்னுடைய ஆவல்கள் எல்லாம் நொறுங்கி போய் அங்கிருந்து இப்ராஹிம் வெளியேறி விடுகிறான். அதன் பிறகு அவன் நூல் நிலையத்துக்கு செல்வதை குறைத்து கொள்கிறான். இந்த சூழ்நிலையில ஒரு நாள் ஒரு உணவு விடுதியில் இதே பெண் யாஸ்மின் இப்ராஹிமை சந்திக்கிறாள். அவர்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்க்கிறார்கள், பேசிக்கொள்ளவில்லை. இப்ராஹிமுக்கு ஆவல் மேலிடுகிறது. தொடர்ந்து மசூதிக்கு செல்லுகிறான். அங்கும் யாஸ்மினை எதிர்பாராத விதமாக சந்திக்க வேண்டிய சூழல். அவளும் பார்க்கிறாள், அவனும் பார்க்கிறான். திரும்ப உணவு விடுதியில் பார்க்கிறார்கள். இப்படி அவர்கள் சந்தித்துக் கொள்ளுகிற போது அவர்களுக்குள் ஒரு தெரிந்தவர் போன்ற ஒரு உணர்வு, இருவரும் பேசத் தொடங்குகிறார்கள். நகரத்தில் இருக்கிற ஒரு வசதியான குடும்பத்தில் பிறந்த ஒரு பெண், இப்ராஹிம் காலில் செருப்பு கூட போட வசதி இல்லாத மேற்கு ஆப்பிரிக்காவினுடைய ஒரு மைய கிராமத்தில், வறண்டு போன கிராமத்தில் பிறந்த ஒருவன். இது ரெண்டும் எப்பொழுதுமே இணைய முடியாத இரு வர்க்க பிரச்சனைகள். இந்த சூழ்நிலையில அந்த பெண்ணுக்கும் இவனுக்குமான நட்பு தொடர்கிறது, வளர ஆரம்பிக்குது. ஒரு சாதாரண ஒரு ஆணும் பெண்ணுமாக அவர்கள் பேசிக் கொள்ளுகிறார்கள்.
இப்ராஹிமினுடைய அமைதி, இப்ராஹிமினுடைய அறிவு ஆற்றல், அவன் பேசினால் அதில் தெரிக்கின்ற கருத்துக்கள், இதெல்லாம் யாஸ்மினுக்கு பிடித்து போகிறது. எப்படி தனது விருப்பத்தை யாஸ்மினிடம் சொல்லுவது என்று தெரியாமல் தவிக்கிறான். யாஸ்மினை காதலிக்கிறேன் என்று சொல்லுவதா, உன்னோடு வாழ விரும்புகிறேன் என்று சொல்லுவதா அப்படின்னு இப்ராஹிம் ட்ராவோரேக்கு ஒரு பெரும் தவிப்பு ஏற்படுகிறது. 2011 ஒரு துணிச்சலை வரவழைத்து கொண்டு அந்த பெண்ணை சந்தித்து சொல்லுகிறான், யாஸ்மின், உனது பெற்றோரை சந்தித்து நான் பேச விரும்புகிறேன் என்று அந்த பெண்ணிடம் சொல்கிறான். உங்க வீடு எங்க இருக்கு, உங்க அப்பா அம்மாவை நான் சந்திக்கணும், அவங்களோடு உன்னை பற்றி நான் பேச விரும்புகிறேன் அப்படின்னு இப்ராஹிம் டாரே சொல்லுகிறார். யாஸ்மின் ஒரு நிபந்தனை விதிக்கிறார். நீங்கள் என் தந்தையை சந்தித்து என்ன பேச போகிறீர்கள் என்பது எனக்கு தெரியும், என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று பெண் கேட்கப் போகிறீர்கள், அதுதானே? இப்பொழுது நாம் இருவரும் படித்துக் கொண்டிருக்கிறோம். படித்துக் கொண்டிருக்கிற காலகட்டத்தில் படிப்பதுதான் நம்முடைய நோக்கமாக இருக்கணுமே ஒழிய திருமணம் குறித்த சிந்தனை என்பது படிப்பை சிதைத்து விடும். ஆகவே எனக்கு நீங்க ஒரு உறுதி கொடுக்கணும், படிக்கிற வரைக்கும் இது பத்தின பேச்சை எடுக்கக்கூடாது என்று ஒரு பெரும் நிபந்தனையை யாஸ்மின் விதிக்கிறார். அதன் பிறகு அவர்கள் அருகருகே உட்கார்ந்து பேச ஆரம்பிக்கிறார்கள். எதிர்கால கனவு குறித்தெல்லாம் பகிர்ந்து கொள்ளுகிறார்கள். அவர்களிடையே நட்பு தொடர்கிறது. ஆனால் இப்ராஹிம் டாரே அவளுக்கு கொடுத்த உறுதியை மீற வேண்டும் என்று அவன் நினைக்கவில்லை. 2012 அவர்களுடைய படிப்பு முடிகிறது. இப்ராஹிம் டாரே இராணுவத்தில் சேர்ந்து விட்டார். யாஸ்மினுக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. படிப்பு பட்டப்படிப்பு முடிந்துவிட்டது. வீட்டுக்கு திரும்பி செல்லுகிறார். தன்னோடு தொடர்ந்து பேசிய, தன் மீது அன்பு கொண்டிருந்த தன் பெற்றோரை சந்தித்து உன்னை நான் திருமணம் செய்வது குறித்து பேச வேண்டும் என்று சொன்ன ஒருவன் எப்ப திரும்பி வருவான் என்றே தெரியாத அளவுக்கு இராணுவத்துக்கு சென்று விட்டான். எப்படி அவனை தொடர்பு கொள்வது என்று அவளுக்கு தெரியவில்லை. இந்த சூழ்நிலையில யாஸ்மின் தன்னுடைய திருமணம் குறித்த பேச்சுக்கள் எதுவும் வீட்டில் வந்துவிடக் கூடாது என்பதற்காக ஒரு பள்ளியிலே ஆசிரியராக பணியில் சேர்ந்து விட்டாள். இப்ராஹிம் டாரேயிடமிருந்து யாஸ்மினுக்கு ஒரு கடிதம் வருகிறது. இப்ராஹிம், தான் நேசித்த அந்த பெண்ணுக்கு 3 வாரங்களுக்கு ஒரு கடிதம். இது வாழ்நாளில் அவர் தவறுனதே இல்லை. அந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்ளுகிற வரை இராணுவத்தில் பயணித்த காலகட்டத்தில் 3 வாரங்களுக்கு ஒரு கடிதம் என்று தொடர்ந்து அவளுக்கு கடிதம் எழுதி கொண்டே இருக்கிறார். யாஸ்மின் அவருடைய கடிதங்களை எல்லாம் வாங்கி படித்துவிட்டு மாதம் ஒரு பதில் என்று அவளும் பதில் எழுதுகிறாள். தன் கைப்பட இப்ராஹிம் தான் நேசித்த பெண்ணுக்கு கடிதம் எழுதுவதும், தான் நேசிக்கிற ஆண், தனக்கு உறுதி கொடுத்து விட்டு சென்ற ஆண் அவனுக்கு தன்னுடைய அன்பை வெளிப்படுத்துகிற வகையில் அவள் மாதம் ஒரு பதில் எழுதுவதுமாக தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஜூலை மாதம் 2014 நாள் இராணுவ பயிற்சி முடிந்து இப்ராஹிம் ஊருக்கு திரும்பி வருகிறான். தன்னுடைய பெற்றோரை சந்தித்து தான் நேசிக்கின்ற யாஸ்மின் குறித்து பேசுகிறான். இப்ராஹிமினுடைய பெற்றோரும் யாஸ்மினுடைய பெற்றோரும் சந்தித்துக் கொள்ளுகிறார்கள். இருவரும் இணையவே முடியாது என்கிற ஒரு சூழல் உருவாகிறது. யாஸ்மினிடம் சொல்லுகிறார்கள், அவன் ஒரு கிராமத்து பையன், ஒரு ஏழை குடிசையில் பிறந்தவன், அவனுடைய வீட்டில் நீ எப்படி சென்று வாழ முடியும் உன்னால்? நீ நகரத்தில் பிறந்த பெண், வசதியாக வாழ்ந்தவள், எப்படி உன்னால் அவனோடு சேர்ந்து வாழ முடியும் என்று ஒரு பெரும் கேள்வியை எழுப்புகிறார்கள். ஆனால் யாஸ்மின் சொல்லுகிறாள், நான் அவனைத்தான் நேசிக்கிறேன், அவனுடைய வசதி வாய்ப்புகளை நான் நேசிக்கவில்லை. அவன் திருமணம் செய்து உன்னை அந்த வறண்டு போன கிராமத்திலே விட்டுவிட்டு அவன் இராணுவத்துக்கு சென்று விடுவான், நீ என்ன செய்வ என்று கேட்கிறார்கள். அவள் சொல்லுகிறாள், அவன் வரும் வரை நான் காத்திருப்பேன் என்று சொல்லுகிறாள். அதனாலதான் இந்த கதை என்பது பொறுமையின் உச்சத்தில் வாழ்ந்த ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்குமான கதை. இந்த கதை தான் நேசித்த பெண்ணை அடைய வேண்டும் என்பதற்காக பொறுமையாக நிதானமாக காத்திருந்த ஒரு ஆண், தான் நேசித்த ஆணுக்காக அவனுடைய கடமைகளில் எந்த குறுக்கீடும் இல்லாமல் அவனுக்காக காத்துக்கிட்டு இருந்த ஒரு பெண், இவங்க ரெண்டு பேரோட கதை தான் இந்த கதை. 2014 ஜூன் மாதம் இருவருக்கும் நிச்சயம் செய்யப்படுகிறது. அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி 2014 இருவரும் திருமணம் செய்து கொள்ளுகிறார்கள். இப்ராஹிம் இராணுவத்துக்கு திரும்பி செல்ல வேண்டும்.
தனது அழகிய, தான் நேசித்த தன் காதல் மனைவியோடு இராணுவ தளத்துக்கு செல்லுகிறான். தன்னால் இயன்ற அளவு தன் கணவன் எங்கெல்லாம் இராணுவ போர் வீரனாக அலக்களிக்கப்படுகிறானோ அங்கெல்லாம் அவனோடு முடிந்த அளவுக்கு பயணிக்கிறாள் யாஸ்மின். முடியாத போது அவள் ஊருக்கு திரும்பி வருகிறாள். 2016 முதல் குழந்தை ஈசா மகன் பிறக்கிறான். 2018 ஹலிலிமா மகள் பிறக்கிறாள். 2021 திரும்ப யூசுப் மகன் பிறக்கிறான். இன்றைக்கு 2022 புர்கினோ பூசோவில் நடந்த புரட்சியில் அவளுடைய ஆசை கணவன், அவள் நேசித்த அந்த கிராமத்து இளைஞன் உலகமே வியந்து பார்க்கிற அளவுக்கு ஒரு நாட்டின் அதிபராகி நிற்கிறான். யாஸ்மினை பார்த்து ஊடகவியலாளர்கள் கேட்கிறார்கள், நீங்கள் ஏன் பொது வெளிக்கு வருவதில்லை? இப்ராஹிம் டாரேயினுடைய மனைவி, இந்த நாட்டின் ஜனாதிபதியினுடைய மனைவி நான் என்று நீங்கள் ஒருபோதும் காட்டிக்கொள்வதில்லையே ஏன் என்று கேட்கிறார்கள். அதற்கு அவள் சொல்லுகிறாள், அவன்தான் அதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்டவன், நான் அல்ல என்று சொல்லிவிட்டு அமைதியாக தன் வீட்டோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். இப்ராஹிம் டாரே எல்லோருக்கும் தெரியும், ஆனால் அவருடைய மனைவியை யாருக்கும் தெரியாது. அவன் இராணுவத்திலே இருந்த காலகட்டத்திலே, அந்த காலகட்டத்தில் ஒரு புகைப்படம் கூட கிடையாது. அந்த காலகட்டத்தில் போன் பேசி ரெண்டு பேரும் பேசிக்க முடியாது. ஒரு பெரும் ஏக்கத்தோட அவனது கடிதத்துக்காக காத்திருப்பாள். அதே போல அவனும் பெரும் ஏக்கத்தோட அவளுடைய கடிதத்துக்காக காத்திருந்தான். வார்த்தைகள் தான் அவர்களுடைய அன்பை பகிர்ந்தது. வார்த்தைகள் தான் அவர்களுடைய உறுதியை. நாம் இந்த உலகம் நம்மை பிரிக்க நினைத்தாலும் ஒருபோதும் நான் உன்னை விட்டு பிரிய மாட்டேன், நான் உனக்கு அளித்த உறுதியிலிருந்து நான் ஒருபோதும் பின்வாங்க மாட்டேன் என்று அவர்களுக்கு உறுதி அளித்தது அவர்கள் இருவரது வார்த்தைகள் தான், அவர்கள் எழுதிய அந்த எழுத்துக்கள் தான். அந்த எழுத்துக்களினுடைய பலம் இன்றைக்கு சிப்பாயிலிருந்து ஒரு சாதாரண மனிதன் ஒரு நாட்டின் அதிபராகி நிற்கின்றான். உலகம் அவனை வியந்து பார்க்கிறது. அவன் சொல்லுகிறான், என் வலிமையில் பாதி என் மனைவி என்று சொல்லுகிறான். இன்றைக்கு அந்த குடும்பம் அந்த குடும்பம், அந்த வீடு எங்க இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. வெளிச்சத்துக்கு வராத தன் குடும்பம், தன் கணவன் ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதி, தன் கணவனுக்கு எந்த நிமிடமும் எது வேண்டுமானாலும் நடக்கலாம். இதற்கு முன்பு தாமஸ் சங்காராவுக்கு அதே நாட்டில் நடந்த கொடூரம் தன் கணவனுக்கு நிகழலாம். அது தனது குழந்தைகளுக்கு தொடரக்கூடாது என்பதற்காக பள்ளிக்கு கூட தன் குழந்தைகளை அனுப்பாமல் வீட்டுக்குள்ளேயே வைத்து பாடம் நடத்துகிறாள் யாஸ்மின். உங்க வீட்டுல ஒரு கட்டுப்பாடு வச்சிருக்கா. எல்லோரும் வந்து அமர்ந்த பிறகு பிரார்த்தனை செய்து விட்டுதான் சாப்பாட்டுல கை வைக்கணும். காலையில் எழுந்த உடனே எல்லோரும் பிரார்த்தனை செய்ய வேண்டும். யாஸ்மின் சமையலறையிலே சமைக்கிற போது வெளியில் பெரிதாக கேட்காத அளவுக்கு குறைவான சத்தத்தில் குரான் வாசிப்பை போட்டுவிட்டு சமையல் வேலைகளை செய்வாள். 5 வேளையும் தொழக்கூடிய ஒரு பெண் தன் குடும்பத்தை இன்னைக்கு வரைக்கும் ஒரு ஜனாதிபதியின் குடும்பம், ஒரு நாட்டின் அதிபரின் குடும்பம் என்கிற எந்த ஆடம்பரமும் இல்லாத வீடு. அந்த வீட்டில் இருக்கிறதெல்லாம் வெறும் புத்தகங்கள். அந்த வீட்டில் இருக்கிறதெல்லாம் தன்னுடைய கணவனும் தானும் எடுத்துக்கொண்ட புகைப்படம், தான் குழந்தைகளும் தன் கணவரோடு எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள். ibrahim traore தன் குடும்பத்தோடு அவர் செலவிட்ட நாட்கள் என்பது ரொம்ப குறைச்சு. இந்த குழந்தைகள் ஒவ்வொரு நாளும் தூங்க போறதுக்கு முன்னாடி அப்பா கிட்ட இருந்து போன் வரும்னு ஆவலோடு காத்திருப்பார்களாம். தூங்க போறதுக்கு முன்னாடி தன் குழந்தைகள் ஒவ்வொருவருக்கும் தனித்தனியே ஒரு கதை சொல்லி தூங்க வைப்பார். பொறுப்புள்ள தந்தை. இன்றைக்கு ibrahim traore ஒரு இராணுவ வீரன், ஒரு நாட்டின் தலைவன், எதிர்ப்பு உணர்வின் அடையாளம். ஆப்பிரிக்காவில் இருக்கிற ஒவ்வொரு நாட்டின் மக்களும் ibrahim traore போல ஒரு தலைவன் நமக்கு வேண்டும் என்று ஒரு ஒரு நாளும் கனவு கொண்டு கொண்டிருக்கிற ஒரு ஆளு. ஆனால் அன்றைக்கு அந்த நூல் நிலையத்திலே சந்தித்த ஒரு பெண்ணுக்கு அருகிலே எதுவும் பேசாமல் அவள் பேசுவதை இமை கொட்டாமல் அவள் முகத்தையே பார்த்து கொண்டு அமர்ந்திருந்த அந்த இளைஞன் தன் வாழ்க்கையில் எந்த ஒரு மாற்றத்தையும் இன்றைக்கு ஜனாதிபதி ஆனதுக்கு அப்புறம் ஏற்படுத்திக் கொள்ளவில்லை. இந்த புரட்சியின் வலிமை, இவனுடைய வெற்றியின் வலிமை தன் மனைவியிடம் இருக்கிறது என்று சொல்லுகிறான். இன்னைக்கு ஜனாதிபதி ஆயிட்டார் ibrahim traore. ஆனால் அவர் அதுக்காக ஜனாதிபதிக்கு உரிய சம்பளத்தை கூட அவர் எடுத்துக்கொள்வதில்லை.
தான் கேப்டனாக இருக்கிற போது தனக்கு என்ன சம்பளம் கொடுக்கப்பட்டுச்சோ அந்த சம்பளத்தை தான் இன்றைக்கு வரை வாங்கிட்டு போறாரு, தன் மனைவியிடம் கொடுக்கிறார். தன் எளிமையான அந்த குடும்பத்தை மனைவி யாஸ்மின் கணவனின் அந்த கேப்டனுக்கான அந்த சம்பளத்துல தான் இன்னைக்கு வரைக்கும் 3 குழந்தைகளை வைத்துக் கொண்டு அவள் நடத்தி கொண்டிருக்கிறாள். ஒரு நாட்டின் அதிபர் என்று சொன்னால் பல நாட்டு ஆப்பிரிக்க நாட்டு அதிபர்களே பல ஜெட் விமானங்கள் வைத்திருக்கிறார்கள், உலகின் விலை உயர்ந்த கார்கள் வைத்திருக்கிறார்கள், ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை வாழுகிறார்கள். ஆனால் ibrahim traore எந்த ஒரு ஜெட் விமானங்களையும் தனக்காக வைத்துக் கொள்ளவில்லை, எந்த ஒரு ஆடம்பரமான கார்களையும் அவர் வைத்துக் கொள்ளவில்லை. அவர் வச்சிருக்கிற காரு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறதுக்கு பயணிப்பதற்கான ஒரு வாகனம் தானே ஒழிய எந்த ஆடம்பரமான கார்களையும் அவர் வைத்திருக்கவில்லை. இன்னும் சொல்ல போனா ஆப்பிரிக்க நாடுகளில் இருக்கக்கூடிய ஜனாதிபதிகள் எல்லாம் ஆடம்பரமாக உடை உடுத்தக்கூடியவர்கள். மிகப்பெரிய உலகில் பிரசித்தி பெற்ற டிசைனர் எல்லாம் வந்து டிசைன் பண்ண உடைகளை உடுத்தக்கூடியவர்கள். காலில் போட்டிருக்கிற செருப்பு வரைக்கும் டிசைனர்கள் வந்து வடிவமைத்து கொடுக்கிற காலணிகளை அணியக்கூடியவர்கள். ஆனால் ibrahim traore burkina பாசோவினுடைய ஜனாதிபதியாக, அந்த நாட்டின் தலைவனாக இன்னைக்கு வரைக்கும் captain ibrahim traore இருக்கிற போது என்ன உடை உடுத்தினாரோ அந்த தன்னுடைய பழைய உடைகளைத்தான் இன்றைக்கு வரைக்கும் அவர் உடுத்தி கொண்டிருக்கிறார். அந்த போர்க்களத்திலே நிற்கிற போது அவர் எந்த பூட்ஸை தன் காலிலே அணிந்திருந்தாரோ அதே பூட்ஸை தான் இன்றைக்கு வரைக்கும் அணிந்திருக்கிறார். மிலிட்டரி ட்ரெஸ் தவிர அவர் எந்த ஒரு ட்ரெஸ்ஸையும் அவர் வந்து போட்டதில்லை. தன்னுடைய குடும்பத்துக்கு ஒரு அற்புதமான தலைவனாக இருக்கிறான். நாட்டுக்கு மக்கள் ஏங்குகிற, மக்கள் அதாவது இப்படி ஒரு தலைவன் இருக்க முடியுமா என்று உலகம் வியந்து பார்க்கிற அளவுக்கான ஒரு தலைவனாக ibrahim traore இருக்கிறார். இந்த வெற்றிக்கு பின்னால நமக்கு சொல்லுவாங்க, ஒவ்வொரு மனிதனுடைய வெற்றிக்கு பின்னாலும் ஒரு பெண் இருப்பாள் என்று சொல்லுவார்கள். அது ஒரு பெண்ணின் வெற்றிக்கு பின்னாலும் ஒரு ஆண் நிச்சயமாக இருப்பான். ஒரு எதிர்பால் அனுசரணை, ஒரு எதிர்பாலினுடைய அந்த சப்போர்ட் இல்லாம ஒருவர் இவ்வளவு பெரிய இடத்துக்கு வெற்றியடைந்து வந்துவிட முடியாது. அதுவும் இப்ராஹிம் டாரேவுக்கும் அவருடைய மனைவி யாஸ்மினுக்கும் இருக்கிற பொருளாதார ஏற்றம், சமூக வித்தியாசம். ஒரு கிராமத்துல ஒரு குடிசையில பிறந்த பையனுக்கும் ஒரு நகரத்துல இருக்கிற ஒரு மிடில் கிளாஸ், ஒரு டாக்டரினுடைய மகள், ஒரு வாத்தியாரினுடைய மகள், இவர்கள் இருவருக்குமான அந்த வேறுபாடு இருக்கு பாருங்க. அது நிச்சயமா ஒரு பெரும் மன உளைச்சலை ஏற்படுத்தி இருக்கும். யாஸ்மின் போன்ற ஒரு பொறுமையான ஒரு பெண் இல்லாமல் இருந்திருந்தால் ibrahim traore இவ்வளவு பெரிய ஒரு வெற்றியை ஈட்டியிருக்க முடியாது. அவள் அவனுக்காக அவன் குடிசை வீட்டிலே காத்திருக்கிறாள். சொல்றாங்க. அதை சொல்லுகிற போது, மேற்கு ஆப்பிரிக்க நாட்டின் வறண்ட புல்வெளிகள் நிறைந்த அந்த காரே என்கிற அந்த கிராமத்துல தன்னுடைய மனைவியை நெற்றியில் முத்தமிட்டு நான் விரைவில் வருவேன் என்று சொல்லி அவளை நிறமாத கர்ப்பிணியாக விட்டுவிட்டு அவன் இராணுவத்திற்கு கடமையாற்ற செல்லுகிற போது எந்த முக சுளிப்பும் இல்லாமல் தன் கணவனை பார்த்து கையசைத்தாலே, அந்த கையசைப்பு தான் இன்றைக்கு இவனை இவ்வளவு பெரிய வெற்றியாளனாக மாற்றி இருக்கிறது. உலகத்துல நிறைய காதல் கதைகள் இருக்கு. ஆனால் யாஸ்மினுக்கும் ibrahim traore அவர்களுக்கும் இடையில் இருக்கக்கூடிய இந்த காதல் என்பது ஒரு மெச்சூர்டு காதல், ஒரு புரிதலினுடைய உச்சமாக இது இருக்கிறது. கவிதை மனம் கொண்ட ஒரு பெண் ஒரு ஆணை கணிக்கிறார். அவன் நிறைய பேச மாட்டான். அவன் பேசினால் ரொம்ப அறிவுபூர்வமா பேசுறான். சிறு வயதிலிருந்தே மார்க்சிய தத்துவங்களோடு வளர்ந்தவன். கல்லூரியிலே படிக்கின்ற போது மார்க்சிய இயக்கத்தின் தலைவராக வளர்ந்தவன். அவன் அமைதியின் சொரூபம், அவளும் அமைதியானவள். ரெண்டு பேரும் ரொம்ப நேரம் பேசாம ஒருத்தர் ஒருத்தரை பார்த்துக்கிட்டு கூட இருந்ததாக பதிவுகள் சொல்லுகின்றன. ஆகவே இன்றைக்கு இப்ராஹிம் டேரேயை பற்றி எல்லோருக்குமே தெரியும். அவருடைய மனைவியை பற்றி, அவருடைய குடும்பத்தை பற்றி யாருக்கும் தெரியாது. காரணம் என்ன அப்படின்னா, இப்ராஹிம் அவர்களினுடைய இந்த புரட்சி போக்கு, இப்ராஹிம் அவர்களுடைய இந்த இராணுவ நடவடிக்கைகள் தனக்கு பிறகு தன்னுடைய குடும்பத்தை தொடரக்கூடாது என்பதற்காக வெளிச்சத்துக்கு கொண்டு வராமல் தன் குடும்பத்தை வைத்திருக்கிறார். யாஸ்மின் தன்னை சுருக்கி கொண்டாள். புர்கினோ பசோல மட்டும் இல்ல, உலக நாடுகள் எல்லாம் யாஸ்மினுடைய ஒரு புகைப்படத்தை வெளியிட்டு விட வேண்டும் என்று ஊடகங்கள் தவியா தவிக்குது. கிடைக்கல யாருக்கும். எங்க இருக்கிறது அவருடைய வீடு யாருக்கும் தெரியல. யாஸ்மின் அதிகபட்சமாக தன்னுடைய குழந்தைகளை தங்கள் பெற்றோர்கள் வசிக்கிற போப்போ டியோலாசோவுக்கு அழைத்து செல்லுவார். அவர்கள் தங்களுடைய தாத்தா வீட்டில் மகிழ்ச்சியா இருப்பாங்க. தன்னுடைய பிள்ளைகளை அறிவும் ஆற்றலும் மிக்கவர்களாக வளர்த்து கொண்டிருக்கிறார். ஒரு ஜனாதிபதியின் பிள்ளைகள் என்கின்ற உணர்வு அவர்களுக்கு வந்துவிடக் கூடாது. ஒரு சாதாரண இராணுவ ஒரு கேப்டனோட பிள்ளைகள் என்கின்ற உணர்வில் தான் தன்னுடைய பிள்ளைகள் வளர வேண்டும். அவர்களுடைய உடை அப்படித்தான் இருக்க வேண்டும். அவர்களுடைய உணவில் எந்த ஆடம்பரமும் இருக்கக்கூடாது. அவர்களுடைய சிந்தனையில் அவங்க அப்பா இந்த நாட்டோட ஜனாதிபதி அப்படிங்கிற எண்ணம் அவர்களுக்கு வந்துவிடக் கூடாது என்பதில் கவனமாக தன்னுடைய பிள்ளைகளை வளர்ப்பதாக வெளியிலே செய்திகள் சொல்லுகின்றன.
எதிர்காலத்தில் என்ன ஆகும் அப்படின்னு தெரியாம ஒருவனுடைய பண்பை, அவனுடைய இயல்பை, அவனுடைய அறிவை நேசித்து தன்னுடைய பெற்றோர் எவ்வளவு தடுத்த போதும் இல்லை, நான் அவனுடைய அறிவை, அவனுடைய ஆற்றலை, அவனுடைய அன்பைத்தான் நான் நேசித்தேனே ஒழிய அவன் கிராமத்தில் பிறந்தவனா, அவன் வசதியான குடும்பத்தில் பிறந்தவனா அப்படிங்கிறத நான் பார்க்கல. அவன் என்ன கஷ்டப்பட்டாலும் நான் அவனோடு வாழ்ந்து விடுவேன் அப்படின்னு சொல்லி அவனை வலுக்கட்டாயமாக திருமணம் செய்து கொண்ட அந்த பெண்ணினுடைய வெற்றியாகத்தான் நான் இப்ராஹிம் டாவோரேனுடைய இந்த வெற்றியை பார்க்கின்றேன். ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கு பின்னாலும் உறுதியாக ஒரு பெண் இருக்கிறாள் என்பது மீண்டும் ஒரு முறை உலகில் இன்றைக்கு நிரூபணமாகி இருக்கிறது. நன்றி, வணக்கம்.